எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கீரை சமையல எளிதாக கிடைக்கிற பொருளை வச்சு தாங்க சமைக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் மாலை நேரத்தில் நல்லா ஏதுவாக சாப்பிட்ற உணவுன்னு சொல்லலாம். முருங்கைக்கீரை பொட்டுக்கடலை அடை கூடவே கொத்தமல்லி புதினா துவையல் தான் பண்ண போகிறோம். வாங்க செஞ்சிடலாம். முதல்ல நம்ம பண்ண போகிறது முருங்கைக்கீரை பொட்டுக்கடலை அடை. முருங்கை மரத்தை பொறுத்த வரைக்கும் அடியிலிருந்து முடி வரைக்கும் எல்லாமே சிறந்த மருத்துவ குணம் வாய்ந்தது. அதுல இருக்கிற காயா இருக்கட்டும், பூவா இருக்கட்டும், இலையா இருக்கட்டும், எல்லாத்த வச்சும் நம்ம உணவு செய்யலாம். அது மட்டும் இல்லாம ரத்தத்தை சுத்தம் பண்றதுக்கும் ரொம்ப உதவியா இருக்கு. நம்ம எலும்புக்கும் நல்ல வலுவு தருது. வாங்க இப்ப நம்ம வந்து அடை செஞ்சிடலாம். இன்னைக்கு நான் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இதை இப்ப பொடியாக்கி எடுத்துக்கிறேன். அடுத்து நல்ல சூடான சட்டியில ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து நல்லா எண்ணெய் சூடானதுக்கு அப்புறம் நறுக்குன பதினஞ்சு சின்ன வெங்காயம் கூடவே ஒரு பச்சை மிளகாவை பொடியா நறுக்கி சேர்த்து நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் ஒன்றரை கப் அளவுக்கு முருங்கைக்கீரை சேர்த்து வதக்கிடலாம். கீரை நல்லா வதங்கிருச்சு. அடுத்து அடுப்புலேருந்து இதை இறக்கிட்டு தேவையான அளவு நைஸ் உப்பு சேர்த்துக்கிறேன். கூடவே பொடி பண்ணி வச்சிருக்க பொட்டுக்கடலையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். தண்ணி ரொம்ப ஆகிடாமல் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்துப்போம். மாவை நல்லா கலந்து விட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த உருண்டையை நான் டைரக்டாவே சூடான தோசை கல்லில் எண்ணெய் தடவிட்டு வச்சு நல்லா தட்டி விட்டுக்கிறேன். இப்படி பண்ணாட்டி நீங்க இலையில கூட நல்லா எண்ணெய் தடவிட்டு மேலே தட்டி கூட தோசை கல்லில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா தட்டியாச்சு. சுற்றி எண்ணெய் விட்டுறலாம். ஒரு பக்கம் அடை நல்லா வெந்ததுக்கு அப்புறம் திருப்பி போட்டுடலாம்.
ரெண்டு பக்கமும் அடை நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை தோசை கல்லுலேருந்து எடுத்துடலாம். சூடான பொட்டுக்கடலை முருங்கைக்கீரை அடை ரெடி. அடுத்து புதினா கொத்தமல்லி துவையல் பண்ணுறதுக்கு சட்டி நல்லா சூடானதுக்கு அப்புறம் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறம் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, நாலு காஞ்ச மிளகாவை சேர்த்து வறுத்தரலாம். அடுத்து ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா கருவேப்பிலை சேர்த்து வதக்கிடுவோம். இது கூட அரைக்கட்டு கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சோண்டு புளி. நம்ம கொத்தமல்லியை அதிகமாக வதக்கணும்னு அவசியம் இல்லை. அதனால கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு கூடவே தேவையான அளவு நைஸ் உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு தடவை கலந்து அடுப்புல இருந்து இறக்கிடுவோம். சட்டியில் இருக்கிறதெல்லாம் ஆறுனதுக்கு அப்புறம் அரைச்சி எடுத்துக்கிட்டோம்னா சுவையான ஆரோக்கியமான புதினா கொத்தமல்லி துவையல் ரெடி.
இன்னைக்கு நம்ம செஞ்ச கீரை சமையலை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இதோட ருசி ரொம்பவே பிடிக்கும். அடுத்து நல்ல கீரை சமையல் செய்முறையோட உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதோட நம்ம மெர்க்குரி பிளஸ் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.